வணக்கம் சுட்டி குழந்தைகளே, நான் சிகாமணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஜப்பானிய தத்துவ கதை ஒண்ணு கேட்க போறோம். ரொம்ப அழகான கதை. எல்லாரும் கேட்கறதுக்கு தயாரா இருக்கீங்களா? புத்தர் ஒரு அழகான காலை பொழுதுல சொர்க்கத்துல இருக்கிற அழகான நந்தவனத்தை சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ நந்தவனத்துக்கு பக்கத்துல ஓன்னு ஒரே அலறல் சத்தம். புத்தர் அது எங்கிருந்து வருதுன்னு பார்க்க போனாரு. சொர்க்கத்தை சேர்ந்த அந்த அழகான நந்தவனத்துக்கு பக்கத்துல ஒரு பாழடைஞ்ச கிணறு. அதுக்கு பேரு பாவ கிணறு. பூலோகத்துல பெரும் பாவம் செஞ்ச ஆத்மாக்கள்லாம் அங்கதான் போய் விழுந்துரும். புத்தர் அதை எட்டி பார்த்தாரு. ஏற்கனவே காதை கிழிக்கிற ஓலம். அதுல ஒரு ஆத்மா மட்டும் ரொம்ப பயங்கரமா என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க அப்படின்னு மரண ஓலம் விட்டுக்கிட்டு இருந்துச்சு. புத்தர் அந்த ஆத்மாக்கு உதவி செய்யலான்னு முடிவெடுத்து அந்த ஆத்மா மேல ஏதாவது புண்ணிய கணக்கு இருக்கான்னு ஞான திருஷ்டியில பார்த்தாரு. அந்த பாவாத்மா பேரு கண்டாட்டா. அவன் அப்போதான் மரணம் அடைஞ்சு அந்த கிணத்துக்குள்ள விழுந்திருக்கான். அவன் ஒரு பெரும் பாவி. வாழற காலம் வரைக்கும் ஏழைகள் கிட்ட இருந்து பொருட்களை அபகரிச்சிருக்கான். ஏழைகளோட ரத்தத்தை உறிஞ்சி அதுல அவன் சந்தோஷமா வாழ்ந்திருக்கான்னு புத்தர் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஏதாவது ஒரு சின்ன புண்ணிய செயலாவது கண்டாட்டாவுடைய பெயர்ல இருக்கான்னு திரும்ப ஞான திருஷ்டியில பார்த்தார் புத்தர். அப்போ ஒரு சமயம் கண்டாட்டா ஒரு ஏழை விவசாயி கிட்ட கொடுத்த கடனை பெரும் வட்டியோட வசூலிக்க வயல் வழியா போன போது பெரிய சிலந்தி அவன் கால் செருப்பு கிட்ட ஓடுச்சு. கண்டாட்டா என்ன நினைச்சான்னு தெரியல. அந்த சிலந்திய மிதிச்சு கொல்ல வேண்டான்னு அதை போகட்டும்னு விட்டுட்டான். இந்த ஒரு செயல் மட்டும்தான் அவன் வாழ்நாள்ல செய்த ஒரே புண்ணிய காரியம்னு தெரிஞ்சுக்கிட்ட புத்தர் கண்டாட்டாவை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கிணத்துக்கு பக்கத்துல ஒரு அழகான சிலந்தி தங்க நூல் சுரந்து வலை பின்னிக்கிட்டு இருக்கிறத புத்தர் கவனிச்சாரு. புத்தர் அவரோட மென்மையான கைகளால அந்த சிலந்தி சுரந்த தங்க நூலை மெல்ல கிணத்துக்குள்ள இறக்குனாரு. அத கவனிச்ச கண்டாட்டாவோட ஆத்மா, சுவாமி, இது எனக்காகவா அனுப்புறீங்கன்னு கேட்டுச்சு. அதுக்கு புத்தர், ஆமா, ஒரு சிலந்திய நீ ஒரு சமயம் சந்தர்ப்பம் கிடைச்சும் கொல்லாம விட்டுட்ட. அந்த புண்ணியம்தான் உன்னை இப்போ காப்பாத்துது. இந்த நூலை பிடிச்சுக்கிட்டு மெதுவா ஏறி கிணத்துக்கு வெளியே வான்னு புத்தர் சொன்னாரு. அந்த சிலந்தி நூலை பார்த்த கண்டாட்டாக்கு ஒரு சந்தேகம். சாமி, நூல் ரொம்ப பலவீனமா இருக்கும் போலயே, இதுல நான் ஏறினா நூல் அறுந்து போயிடாதான்னு கேட்டான்.
அதுக்கு புத்தர், நூல் நல்ல வலிமையோட தான் இருக்கு, நீ மேலே ஏறு அப்படின்னு புன்னகையோட சொன்னார். கண்டாட்டா மேலே ஏற ஆரம்பிச்சான். அந்த பாவ கிணறு ரொம்ப ஆழமா இருந்ததால பாதி தூரம் வந்ததும் கொஞ்சம் நூலை பிடிச்சுக்கிட்டே ஓய்வு எடுக்கலான்னு முடிவு செஞ்சான். அப்போ எதர்ச்சியா அவன் தான் கடந்து வந்த பாதைய மெதுவா கீழே எட்டி பார்த்தான். கண்டாட்டாக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அந்த கோபத்துக்கு காரணம், அவன் செய்த புண்ணியத்தால அவன் அந்த சிலந்தி நூலை பிடிச்சு ஏறி வந்துகிட்டு இருக்கான். தன்னோட புண்ணியத்தால மத்த சில பாவாத்மாக்கள் அந்த நூலை பிடிச்சு ஏறிக்கிட்டு வர்றது கண்டாட்டாக்கு பிடிக்கல. இந்த அரிய சந்தர்ப்பத்தை தான் மட்டும்தான் பயன்படுத்திக்கணும்னு அந்த நூலை யாரோடையும் பகிர்ந்துக்க கூடாதுன்னு அத அவன் காலால கீழே அறுத்து விட்டுட்டான். உடனே அந்த நூலோட சேர்ந்து அறுபட்டு மத்த பாவாத்மாவோட சேர்ந்து கண்டாட்டாவும் கீழே அந்த பாவ கிணத்துக்குள்ள விழுந்துட்டான். இத பார்த்த புத்தர் அந்த கிணத்தை விட்டு மெதுவா நகர்ந்து போயிட்டார். சுயநலம் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் அப்படின்ற கருத்தை இந்த கதை நம்மளுக்கு வலியுறுத்துது. புத்தர் கண்டாட்டாக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுத்தும் கண்டாட்டா அதை பயன்படுத்திக்காம தன்னுடைய சுயநலத்தினால மீண்டும் அந்த பாவக்குழிக்குள்ள விழுந்துட்டான்.